இது எங்கள் இன்ஸ்டியூட்டில் கண்டக்ட் பண்ண டெஸ்ட்டு. இதுக்கான ஆன்சர்லாம் வந்து பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் பின்வரும் வார்த்தைகளில் எது இல்லை? இதுக்கான கரெக்ட் ஆன்சர் வந்து பொது நலன். ரெண்டாவது கொஷின், இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் பின்வரும் எந்த சுதந்திரம் பொது பொருந்திருக்கவில்லை? இதுக்கான கரெக்ட் ஆன்சர் வந்து பொருளாதார சுதந்திரம். தேர்ட் கொஷின், அரசியலமைப்பை புனித ஆவணம் என்று கூறியவர் யார்? இதுக்கான கரெக்ட் ஆன்சர் வந்து B R Ambedkar. Fourth question, இந்திய அரசியலமைப்பை உருவாக்கியவர்களின் மனம் பின் வருவனவற்றில் எதில் பிரதிபலிக்கிறது? இதுக்கான கரெக்ட் ஆன்சர் முகவுரை. ஃபிஃப்த் கொஷின், இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் எத்தனை வகையான நீதிகள் பொதி பொதிந்துள்ளன? இதுக்கான correct answer three. Sixth question, இந்திய அரசியலமைப்பின் பிரிவு ஒன்னின் படி இந்தியா. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் வந்து மாநிலங்களின் ஒன்றியம். செவன்த் கொஷின், இந்தியாவில் உள்ள யூனியன் பிரதேசங்கள் நிர்வகிக்கப்படுகின்றன. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் நிர்வாகி. எயித்து கொஷின், பின் வருவனவற்றுள் எது யூனியன் பிரதேசம் அல்ல? இதுக்கான கரெக்ட் ஆன்சர் வந்து கோவா. நைன்த் கொஷின், இந்திய கூட்டாட்சி எந்த நாட்டின் வடிவத்தை அடிப்படையாக கொண்டது? கூட்டாட்சின்னு நமக்கு வந்தாலே அதுக்கு ஆன்சர் கனடா. மொழி அடிப்படையில் பத்தாவது கொஷின் பார்க்கலாம். மொழி அடிப்படையில் மாநிலங்கள் மறுசீரமைக்கப்படுகின்றன. இது வந்து இயர் கேட்குறாங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் இருக்கிறது, அது தமிழில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கொஷின் பார்க்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்ஸ்க்கு சேர்ந்து ப்ரிப்பேர் ஆகலாம்.